Vijay Sethupathi நடிச்சிருந்த maharaja திரைப்படம் சீனாவுல சக்க போட போட்டுட்டு இருக்கு. கண்டிப்பா ஆயிரம் கோடி ரூபாய் வசூலிக்கும் அப்படின்னு சினிமா வட்டாரத்துல இருக்கவங்க சொல்றாங்க. என்னது ஆயிரம் கோடியா அப்படின்னு வாயை பொளந்து நீங்க பாக்குறது எனக்கு கேக்குது. சரி, அதுக்கான காரணம் என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஆஹ் நித்திலன் சுவாமிநாதனோட இயக்கத்துல maharaja திரைப்படத்துல vijay sethupathi நடிச்சிருந்தாரு. இந்த படத்துல விஜய் சேதுபதிக்கு மகளா இப்ப பிக் பாஸ்ல கண்டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற சாச்சனா நடிச்சிருந்தாங்க. சிங்கம்புலி, நட்டி நட்ராஜ் இப்படி நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க. படம் நல்லா பாசிட்டிவான ரிவ்யூஸ், நிறைய பேர் வந்து சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. படம் தமிழ்நாடு மட்டும் இல்ல, உலக அளவுல நூறு கோடி ரூபாய் வரை வசூலிச்சதா சொல்லப்படுது. இப்படி நல்ல விமர்சனம், நல்ல வசூல் இப்படி போயிட்டு இருந்த அந்த திரைப்படம் சீனாவுல சீன மொழியில ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்க பிரீமியர் ஷோல மட்டுமே ஒரு கோடி ரூபாயை வசூலிச்சிருக்கிறதா சொல்றாங்க. அதாவது நம்ம ஊர் காசுக்கு ஆஹ் ஒரு யுவான், சீனாவோட ஒரு யுவான் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு பதினோரு ரூபா பதினாறு காசு என்னமோ கொடுக்குற மாதிரி வரும் கிட்டத்தட்ட. அப்படி வரும்போது ஒரு ரூபா ஒரு யுவான்னா பதினோரு காசு. அப்போ அங்க ஒரு கோடின்னா இங்க கிட்டத்தட்ட பதினோரு கோடி நம்ம ஊர்ல. அப்போ சீனாவுல நூறு கோடி வசூலிச்சுது அப்படின்னா நம்ம ஊர்ல நம்ம ஊர் காசுக்கு அது கிட்டத்தட்ட ஆயிரம் கோடியை தாண்டி ஆயிரத்தி நூறு கோடி கிட்டக்க வரும். அதனால கண்டிப்பா சீனாவுல ஆயிரம் கோடியை வசூலிக்கும் அப்படின்னு சினிமா வட்டாரத்துல இருக்கவங்க நம்புறாங்க. காரணம், கிட்டத்தட்ட பத்தாயிரம் திரையரங்குகள்ல அந்த maharaja திரைப்படம் சீன மொழியில ரிலீஸ் பண்ண போறாங்களாம். நம்ம ஊர் படம், அதுவும் ஹிட்டான ஒரு படம், நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்த ஒரு திரைப்படம் சீனாவுல போய் ஆயிரம் கோடி ரூபாய் வசூலிக்குது, பத்தாயிரம் திரையரங்குல ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு பெருமை தானே. பார்க்கலாம் அடுத்தடுத்த அப்டேட்ல இந்த படம் எவ்வளவு வசூல் ஈட்டுது, சீனாவுல இந்த படம் மொத்தமா எவ்வளவு வசூலிக்குது அப்படிங்கிறத பத்தி நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.